அண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கே ஒரு விளக்குமாரோடும் ஒரு தும்புக்கட்டையோடும் ராணுவ வீரர்களோடும் ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன் என்ற திட்டத்தின் போது ஆரம்பித்த போது நான் நினைத்தேன் இளங்குமரன் அப்படியே முழு பாதைகளையும் கூட்டி தூக்குவார் என்று ஆனால் அது ஒரு வீடியோவுக்காக எடுக்கப்பட்டது ஒரு யூடியூப் சேனலில் கூறுறீங்கள் நான் எனக்கு வேலை இல்லை பாராளுமன்றம் முடிஞ்சிட்டு ஒரு வேலையும் இல்லையென்று அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போது ஒரு குடுக்காரர்களுடைய இடமாக மாறி போயிருக்கிறது வாயை பொத்தி இருந்தால் ஒழுங்கான ஆசனம் கூட வந்திருக்கு உங்களுக்கு வாய்களால் உளறியபடியால் தான் உங்களது ஆசனம் கூட இல்லாமல் இருந்திருக்கிறது பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய ஆக வேண்டும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற முக்கியமான பஸ் ஸ்டாண்ட் அதாவது பஸ் நிறுத்தமிடம் வந்து வைத்தியசாலைக்கு அண்மையிலே இருக்கின்ற வைத்தியசா பஸ் ஸ்டாண்ட் கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறை கொண்டு அந்த பஸ் ஸ்டாண்ட் அண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கே ஒரு விளக்குமாரோடும் ஒரு தும்புக்கட்டையோடும் அவன் ரெண்டு இராணுவ வீரர்களோடும் ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன் சுவர்களிலே ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டுகளை சேய்த்து சேர்த்து கொண்டிருந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் போது ஆரம்பித்த போது நான் நினைத்தேன் இளங்குமரன் அப்படியே முழு பாதைகளையும் கூட்டி தூக்குவார் என்று ஆனால் அது ஒரு வீடியோவுக்காக எடுக்கப்பட்டது ஒரு கவலை என்னென்றால் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போது ஒரு குடுக்காரர்களுடைய இடமாக மாறி போயிருக்கிறது எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் அண்மையில் டிசிசி மீட்டிங்கில் கூட கதைக்கப்பட்டது யாழ்ப்பாண வைத்தியசாலையை சுற்றி போதனா வைத்தியசாலையை சுற்றி இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டால் அங்கே தனியார் மற்றும் சிடிபி பஸ் ஸ்டாண்ட் பஸ் இரண்டுமே நிறுத்தப்படுவதால் மிகப்பெரிய ஒரு நெரிசல் இருக்கிறது அது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய டிசிசி மீட்டிங் கதைத்த போது எட்டாம் தேதியோ இன்னமோ எங்களுடைய விமல் ரத்நாயக் அவர்கள் வருவதாகவும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டது ஆனால் அதிலே மிகப்பெரிய குறைபாடு என்னவென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய உங்களுடைய மிகப்பெரிய ஹையான எங்களுடைய அரசாங்க அதிபர் அரசாங்க அதிபர் என்று சொல்வதை விட ஆளுநர் என்றே சொல்லுவோம் ஆளுநரிடம் போவோம் ஆளுநரிடம் அந்த பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது யாழ் மத ஜால் மத் இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டினை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் அது ஒரு சிடிபி பஸ் ஸ்டாண்டாக தான் இவ்வளோ இயங்கி வருகிறது அதே நேரம் முனியப்பர் கோயில் அடியிலே ஒரு தூர பயணங்களை மேற்கொள்வதற்காக ஒரு தனியார் மற்றும் சிடிபி பஸ் ஸ்டாண்ட்கள் அமைக்கப்பட்டது ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும் இதே இதேதான் நடந்தது ஆனால் எங்களுடைய முன்னாள் நீதியமைச்சர் சி வி சி வி விக்னேஸ்வரன் எடுத்த நடவடிக்கையால் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பழைய பழைய இடத்திலிருந்து புது இடங்களில் கொண்டு போகப்பட்டது ஆனால் இந்த புதிதாக கட்டப்பட்ட மில்லியன் கணக்கிலே செலவழிக்கப்பட்ட இந்த பஸ் ஸ்டாண்டை இன்று வரைக்கும் அது ஒரு ஆடு மாடுகள் நாய்கள் படுத்திருக்கிற இடமாகத்தான் தான் இருக்கிறது போதனா வைத்தியசாலைக்கு பக்கத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டை அதிலே கொண்டு போவதற்கு கூறிய ஒரு ஒரு சின்ன ஒரு நடவடிக்கை கூட ஆளுநரால் எடுக்க முடியவில்லை அதே நேரம் தனியார் பஸ்களும் சிடிபி பஸ்களும் போட்டிக்கு ஓடுகின்றபடியால் இலங்கையிலே இவ்வளவோ இடங்கள் உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல திரும்பவில்லை அந்த அந்நியர் தினமன்று கவுண்ட அந்த சம்பவத்தான் தொடக்கம் யாழ்ப்பாணத்திலே டிப்பரோட பஸ் அடி அடிபடுகின்ற சந்தர்ப்பங்கள் யாழ்ப்பாணத்திலே வடமாகாணத்திலே நடக்கிறது ஆனால் இந்த தனியார் போக்குவரத்து மற்றும் சிடிபி போக்குவரத்து இந்த ரெண்டையும் ஒரு கால அட்டவணைகள் கொண்டு வர தெரியாத அரசாங்கம் இவ்வளவு காலம் எங்களுடைய வடக்குமான ஆளுநர் இருக்கிறார் எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார் அதிகாரங்களுடைய சந்திரசேகரன் இருக்கிறார் டிசிஜி மீட்டிங் நடத்தப்படுகிறது டிசிஜி மீட்டிங் கலைக்கப்படுகிறது ஆனால் ஒன்றுமே நடப்பதில்லை தனி அண்மையில் பார்த்து எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்களிடம் வாக்குகளுக்காக மட்டும் அந்த தனியார் பஸ் நிறுத்த நிறுவனர்கள் போய் கதைக்கின்ற போது அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறார்கள் ஏன் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களால் ஒரு வசனம் கூட இந்த பாராளுமன்ற இன்னும் அவர்கள் கதைக்கவில்லை ஆனால் நான் அந்த வீடியோவை பார்த்தேன் அது ஒரு பெரிய பிரச்சனை ஏனென்றால் அங்கே தனியார் பஸ்களும் அதே நேரம் இந்த சிஜிபி பஸ்களும் போட்டி சந்தர்ப்பத்தில் குழந்தை பிள்ளைகள் உட்பட ஒரு ஒரு பெரிய அனர்த்தங்கள் அனர்த்தங்கள் நிகழ்வதற்குரிய சாத்தியம் கூறியிருக்கிறது ஆனால் எங்களுடைய அமைச்சர் உட்பட யாரையுமே வடக்கில் கவனம் எடுப்பதில்லை உறுப்பினர் எனது பெயரையும் பாவித்திருந்தார் அதற்கு அவருக்கு கருத்து தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது ஏனென்றால் பேருந்து நிலையத்தில் நான் போய் தும்புத்தடியுடன் சிரமதானத்தில் ஈடுபட்டதாகவும் நாங்கள் அதற்கான ஒரு குழுவை கூட நியமித்திருக்கின்றோம் இந்த பேருந்து கொமிட்டி என்று அந்த மக்களையும் அந்த பிரதேசத்தில் கடை வைத்திருப்பவர்களையும் கொண்டு உங்களை மாறி பணம் சம்பாதிப்பதற்காக நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள் ஒரு யூடியூப் சேனலில் கூறுறீங்கள் நான் எனக்கு வேலை இல்லை பாராளுமன்றம் முடிஞ்சிட்டு ஒரு வேலையும் இல்லையண்டு அப்படி இருக்கிற அரசாங்கம் இல்லை நான் நாளுக்கு நாளாக நாங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்யலாம் என்று தீர்மானித்துக் கொண்டு குழுக்களை அமைத்துக் கொண்டு முன்னேற்ற பாதையில் ஈடுபட்டிருக்கிறோம் பேருந்து நிலையத்துக்கு கூட வர்ணம் நடவடிக்கை பொருத்துவதற்கான நடவடிக்கை கூட நாங்கள் எடுத்துள்ளோம் உங்களை மாதிரி வெட்டியாகவும் ரோட்டில் இல்லை வாகனத்தில் ஒன்றுக்கு ரெண்டு மூன்று வைத்துக் கொண்டு சுத்திக்கொண்டு திருவார்கள் நீங்கள் வடிவாக பணம் சம்பாதித்து விட்டீர்கள் எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு இந்த தேர்தல் முடிவு கூட தெரிந்திருக்கும் வாயை பொத்தி இருந்தால் ஒழுங்கான ஆசனம் கூட வந்திருக்கும் உங்களுக்கு බාහි ර ල් ව ල් ො ුව. ස් තුති බතුමට ගරු. උතුම ෙබ්බේ ගරු මන්ත්‍ර තුමා ඔබතු මන්ට අවස්ථාව.. വවාද ක් රගණන්න අව්‍යන ඇතු ඒ මන්තිිතුමාගේ ගරු මන්තතිිතුමාගේ නම්ම ප්‍රකාශ වුණනා ඒකනිසා තමයි අවස්ථාව ග ග. සංවාද බ පත්කරගෙනනීම නවස්්‍යයයි ර තු ලෙබ ගර මන්තේතුමා. තුම ගर මंत्र්‍රී තු බතුමන්ට අවස්ථාවමොकाද पइ දර මන්ත්‍රීතුමොකාද पइंट අන දෙක देख ගේ නම සටන් कर මේ මගේ කතාව में कर තුමා කිය මේ උत्තුමල එබේ ගරු මන්ත්‍රීතුමා ඔබයි රාමද මන්මා ඔබතුමා තුමායි මේ දරු මंත්‍රීතුමාගේ න प्र්‍රकाशයට පත් කේ අවස්ථාව තුමා තුමා ගත්ते ඔබට නැවත අවස්ථාවක් නෑ